ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஒரே சேனலோடைய ரெண்டு சீரியல்ஸ் அப்டேட். ஃபர்ஸ்டா ஒரு பாப்புலரான Actress Prime Time சீரியல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா ஜீ தமிழ்ல 10 o'clock ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. நினைத்தாலே இனிக்கும் சீரியல். டிஆர்பி வைஸ் ஒரு சூப்பரான டிஆர்பி வாங்கி கொடுத்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த சீரியல்ல ஆக்ட்ரஸ் பிரியா பிரின்ஸ் அவர்கள் என்ட்ரி கொடுத்துருக்காங்க எஸ்டர்டே எபிசோட்ல. இவங்களை இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்ஸ்ல பார்த்திருக்கோம். பர்டிகுலரா சொல்லணும்னா கண்ணான கண்ணே சீரியல் அண்ட் கரண்டா இலக்கியா சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம இவங்க பண்ண பார்வதி ரோல் மறக்கவே முடியாது. விஜய் டிவில தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற பக்தி தொடர்ல இவங்க தான் நேத்துக்கு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு புது வில்லியா இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. Because சித்தார்த்தோடைய ஆஃபீஸ் ரிலேட்டடான ஒரு காம்படிட்டரா இருப்பாங்களோன்னு தோணுது. அண்ட் இன்னொரு சீரியல்ல பல மாசத்துக்கு அப்புறம் இந்த ஆக்ட்ரஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்பப்போ ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மாதிரி நம்ம சுதா சந்திரன் மேம் இருக்காங்களே, அவங்க மாரி சீரியல்ல வந்து போவாங்க. இப்போ ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் அவங்களோட என்ட்ரி வர இருக்கு. ஈவன் ஒரு 2 டேஸ் பேக்கே இவங்க இருக்க மாதிரி ஒரு பிக்சரை இப்போ அஞ்சலி பாப்பா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, தேவி அப்படின்ற கேரக்டர்ல அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்பவே நினைச்சேன் இன்னைக்கு ஆக்ட்ரஸ் கவிதா மேம் இவங்களுமே வந்து ரீசெண்டா என்ட்ரி கொடுத்திருக்காங்க ஹீரோயினுடைய அம்மாவா. ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது கண்ணெதிரே தோன்றினால் சீரியலுக்கு அப்புறம் சுதா சந்திரன் மேம் கூட ஆக்ட் பண்ணல ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே தீபா நேத்ரன் மேம் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ஸ்பேஸ் ஷேர் பண்ணி ஆக்ட் பண்ணல ரொம்ப ஹாப்பின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. சுதா சந்திரன் மேம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை அப்கமிங்ல நட்சத்திராவும் என்ட்ரி கொடுப்பாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.